Welcome to our channel அம்மா சமையல் ஆரோக்கியம். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து மதியம் வந்து ரைஸ் பண்ணல, டிஃபன் பண்ணிவிட்டு இட்லியும் சிக்கன் குழம்பும் பண்ணிவிட்டு வெளியே வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துட்டோம். இது வந்து இட்லி வந்து நான் இன்னும் ரெசிபி போடலை, நானே போடுறேன். 4க்கு 1, 4 அழகு அரிசி, ஒரு அழகு உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற வச்சுட்டு இதை ஆட்டின இட்லி. இது வந்து சிக்கன் குழம்பு. சிக்கன் ரெசிபி நான் நிறைய போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இது வந்து இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகா, பட்டை சோம்பு வச்சு நல்லா அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, 2 வெங்காயம், ஒரு 2 பெரிய தக்காளி, நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அப்புறம் சிக்கனை போட்டு வதக்கிட்டு காரம் போட்டுடணும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, அதை எவ்வளோ நம்ம சிக்கன் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வெந்து இந்த மசாலா நம்ம அரைச்ச மசாலாவையும் போட்டு வதக்கிட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிட்டோன்ட்டுன்னு சிக்கனை வந்து நான் வந்து குக்கரில் போடல, அப்படியே தான் வந்து வேக விட்டேன். அது வந்து நல்லா வெந்து வந்துட்ட பிறகு தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டேன். நம்ம புதினா, கொத்தமல்லி அது போட்டு நம்ம தேங்காய் ஊற்றின பிறகு ஒரு கொதி வந்ததை இறக்கிட வேண்டியதுதான். இதுதான் சிக்கன் குழம்பு. நல்லா சூப்பராக இருக்கும் சிக்கன் குழம்பு. இட்லியும் வந்து இட்லி பாருங்கள் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதுதான் இன்றைக்கி மெனு எங்கள் வீட்டில். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.